தொப்பையை குறைக்க சிறந்த இயற்கை வழிகள். உடலில் கொழுப்புகள் எங்கு தேங்கினாலும் எளிதாக கரைக்க முடியும். ஆனால் அடிவயிற்றில் தேங்கும் கொழுப்புகளை கரைப்பது கொஞ்சம் கஷ்டம். இதற்கு முக்கிய காரணம் போதுமான உடல் உழைப்பு இல்லாததே ஆகும். அது மட்டும் இல்லாமல் அன்றாடம் சாப்பிடும் சில கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதும் தொப்பை ஏற்பட வாய்ப்பு அதிகம். இயற்கையான முறையில் பானம் தயாரித்து தினமும் காலையில் குடித்தால் தொப்பையை எளிதாக குறைக்க முடியும். அதற்கான வழியை இப்போது பார்க்கலாம். பானம் தயாரிக்கும் முறை. பிளம்ஸ் பழத்தை துண்டுகளாக வெட்டி அத்துடன் நீர் சேர்த்து காற்று புகாத பாட்டிலில் மூடி வைத்து ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். பின்னர் அதை வடிகட்டினால் பானம் தயார். நன்மைகள். தினமும் காலையில் இதை குடித்து வந்தால் தொப்பையை குறைக்கலாம். பிளம்ஸில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக வைத்துக் கொள்ள உதவும். உடலை தாக்கி நோய்களை உண்டு பண்ணும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி உடலை எப்போதும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும். இந்த பானத்தை குடிப்பதன் மூலம் புற்றுநோய் தாக்கும் அபாயம் குறையும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்து சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.